தாஜுடின் லசந்த கொலைகள் குறித்த விசாரணைகளில் சிக்கல், ஜனாதிபதி அறிவிப்பு. விசமிகளால் பரப்பப்படும் பொய்யான குற்றச்சாட்டுக்கள், கடற்தொழிலாளர் பிரதிநிதி கவலை. தமிழர் தீர்வு திட்டம் குறித்த முக்கட்சி சந்திப்பில் பங்கேற்கப் போவதில்லை தமிழரசு கட்சி. வட்டுவாகல் பாலத்துக்கான நிதி ஒதுக்கீடு உறுதியானது, துரைராசா ரவிகரன் தெரிவிப்பு. இந்தியாவுடனான பாலம் அமைப்பது தொடர்பில் அரசாங்கத்துக்கு இணக்கமா இல்லையா எங்களுக்கு தெரியாது, ரிசாட் பதியுதீன். கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் குழப்ப நிலை. அரசியல் கைதிகளின் விடுதலை சஜித் தரப்பின் நிலைப்பாடு. பாடசாலை மாணவிகள் தொடர்பில் பிரதமர் எடுத்துள்ள நடவடிக்கை. ஒற்றையாட்சியை ஏற்க முடியாது, சமஷ்டியே எமக்கான தீர்வு, தமிழ் தேசிய அரசியல் கட்சி பிரதிநிதிகள் கூட்டாக தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுடீன் மற்றும் பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரது கொலைகள் குறித்த விசாரணைகளை முன்னெடுப்பதில் சிக்கல்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த கொலைகள் இடம்பெற்று நீண்ட காலம் என்பதனால் விசாரணைகளை மேற்கொள்வதில் சில நெருக்கடி நிலைமைகளை சந்திக்க நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சிக்கு ஒன்று அளித்த நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை 16 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணை நடாத்துவதில் விசாரணையாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் தற்பொழுது உயிருடன் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் தாஜுடீன் கொலையுடன் தொடர்புடைய சட்ட வைத்திய அதிகாரியும் மரணித்து விட்டார். எவ்வாறெனினும் விசாரணைகளில் சிக்கல் ஏற்பட்டாலும் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி கரணவாய் பகுதியில் தொடர்ச்சியாக இலங்கை தொலைத்தொடர்பு சேவைக்குரிய வயர்கள் திருடர்களால் அறுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் 8 முறைப்பாடுகள் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அரசு சொத்தான ஸ்ரீலங்கா டெலிகாம் இணைப்பு வயர்கள் அறுக்கப்படுவதனால் அப்பகுதியில் தொலைத்தொடர்பு பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அரசு சொத்துக்கள் நாசமாக்கப்படுவதற்கு எதிராக நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படுவதில்லை என பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தன் மீது விசமிகளால் பொய்யான குற்றச்சாட்டுகள் பரப்பப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் பிரதிநிதி ந. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், கடந்த 17/1/2025 அன்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் வடமராட்சி வடக்கு உட்பட 40 தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு கடற்தொழில் வலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. இது வடமராட்சி வடக்கு பிரதேசத்துக்குட்பட்ட சங்கங்களிடமிருந்தே விவரங்கள் பெற்று வழங்கப்பட்டது. இது தொடர்பில் கடற்தொழில் அமைப்பு பிரதிநிதி ஒருவர் தான் எனது குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேருக்கான வலைகளை பெற்றுக் கொண்டதாக பொய்யான குற்றச்சாட்டு ஒன்று வெளியாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் குறித்து கலந்துரையாடுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பில் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்ததை அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் எதிர்வரும் 27ஆம் தேதி சந்தித்து தீர்வு திட்டம் தொடர்பில் ஆராயவுள்ளன.
புதிய அரசியலமைப்பு உருவாக்க விவகாரத்தில் தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளின் அடுத்த கட்டமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இம்மாத தொடக்கத்தில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து பொதுவான ஒரு தீர்வு திட்டத்தை முன்மொழிவது குறித்து சனிக்கிழமை 25ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி ஆகியன பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடுவது என தீர்மானிக்கப்பட்டது. இருப்பினும் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் குறித்து ஆராய்வதற்கும் அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஏனைய கட்சியினருடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கும் என கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியில் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை சந்தித்து உரையாடிய ஸ்ரீதரன் தமது கட்சியின் உள்ளக தீர்மானத்துக்கு அமைய எதிர்வரும் 25ஆம் தேதி நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்ட சந்திப்பில் தம்மால் கலந்து கொள்ள முடியாது என அறிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைப்பதற்கு 2025ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைப்பதற்கு 2025ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரிடம் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் 2025-22-1 அன்று சந்தித்து கலந்துரையாடிய போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமது தொடர் முயற்சிக்கு பலன் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளித்திருப்பதாக அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயங்கள் தொடர்பாக தாம் தொடர்ச்சியாக முயற்சி செய்ததாகவும் ஜனாதிபதிக்கும் பிமல் ரத்நாயக்கவுக்கும் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தி வந்தார். அந்த வகையில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தம் தொடர்பான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறித்த வட்டுவாகல் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என கூட்டுறவு பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்கவிடம் வலியுறுத்தியதுடன் குறித்த கூட்டத்தின் பின்னர் பிரதியமைச்சர் மற்றும் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் அனைவரையும் நேரடியாக வட்டுவாகல் பாலம் அமைந்துள்ள பகுதிக்கு அழைத்து சென்று மக்கள் எதிர்நோக்கும் போக்குவரத்து இடர்பாடுகள் குறித்தும் நேரடியாக காண்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் அரசாங்கம் எந்த இணக்கப்பாடும் காணப்பட்டதாக தெரியவில்லை. கடந்த அரசாங்கங்கள் இது தொடர்பில் இணக்கப்பாடு கண்ட போதும் அது கைகூடவில்லை. அதனால் பாலம் அமைக்கும் திட்டம் தற்போது கைவிடப்பட்டதா அல்லது இந்த அரசாங்கத்துக்கு அது தொடர்பில் இணக்கம் இல்லையா என எங்களுக்கு தெரியாது என ரிசாத் பதியுதீன் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் இருக்கும் 225 பேரும் தங்களின் நிலைப்பாட்டை நேர்மையானதாக தூய்மையானதாக ஆக்கிக் கொள்வதன் மூலம் நாடு சுத்தமாகி நாட்டின் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். என்றாலும் இந்த வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு சரியான புரிந்துணர்வு இன்னும் இல்லாமல் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் இருக்கும் எங்களுக்கு கூட இந்த வேலை திட்டம் தொடர்பில் சரியான தெளிவு இல்லை. கடந்த கால ஆட்சியாளர்கள் சரியில்லை என்பதாலே மக்கள் தேர்தலில் இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள். அதனால் அரசாங்கம் கடந்த கால ஆட்சியாளர்களை குறை கூறிக் கொண்டிருக்காமல் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாடு மீண்டும் வீழ்ச்சியடைந்து செல்வதை எங்களால் தடுத்து நிறுத்த முடியாமல் போகும். கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் தங்களுக்கு தேவையான முறையில் சட்டங்களை மாற்றிக் கொண்டார்கள். அவ்வாறு இல்லாமல் நாட்டுக்கு தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள தேவையான மக்கள் ஆணை அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை அரசாங்கம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று எமது அண்டை நாடான இந்தியா எப்போதும் எங்களுக்கு உதவி செய்யும் நாடு. ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போதான அறிவிப்பில் இந்தியாவுடனான பாலம் அமைப்பது தொடர்பான எந்த இணக்கப்பாடும் காணப்படவில்லை. ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பாலம் அமைப்பது தொடர்பில் இணக்கப்பாடு காணப்பட்டது. ஆனால் அது தற்போது கைவிடப்பட்டதா இல்லை இந்த அரசாங்கத்துக்கு அது தொடர்பில் இணக்கம் இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது வசிக்கும் 3 சொகுசு வீடுகளின் மாத வாடகை மதிப்பு 75 லட்சம் ரூபாய் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வசிக்கும் கொழும்பு 7 நிகதல் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டின் மாத வாடகை 2 மில்லியன் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் கொழும்பு 8 விஜயராம வீதியில் 1 ஏக்கருக்கு அதிகமான நிலப்பரப்பில் அமைந்துள்ள வீட்டின் மாத வாடகை மதிப்பு 4.6 மில்லியன் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வசிக்கும் வீட்டின் மாத வாடகை மதிப்பீடு 9 லட்சம் ரூபாய் ஆகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்க இல்லத்தை ஏற்க மறுத்துள்ளார். அதற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறிய ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவும் முன்னாள் முதல் பெண்மணி ஹேமா பிரேமதாசாவும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் திருப்பி ஒப்படைத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தான் பதவியிலிருந்து விலகியவுடன் அரசாங்க வீட்டு வசதி அல்லது பாதுகாப்பை நாடப்போவதில்லை என கூறிய ஜனாதிபதி, அரசியல்வாதிகளின் பராமரிப்புக்கான தேவையற்ற செலவுகளை குறைப்பதில் தனது நிர்வாகம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி நகரத்தில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
இதில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வீதியோரத்தில் மேற்கொள்ளப்படும் நடைபாதை வியாபாரிகளுடைய வியாபார நடவடிக்கைகளை தடை செய்ய கோரி கிளிநொச்சி வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் கதவடைப்பும் கவனஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து மாவட்ட செயலகம் வரை சென்று மாவட்ட செயலகத்தில் மனு ஒன்று கையளிக்கப்பட்டது. இந்த நிலையில் வர்த்தகர்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுக்கு போலீசார் தடை விதித்தனர். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் சிறுகுற்ற பிரிவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் குறித்த தடை விதிக்கப்பட்டு இடையூறு ஏற்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
දිසාපතිතුමා කැමති නම් මීඩියා එනවට යවන්නම්. නැත්තම් යවන්න වෙන්නේ නෑ.
ඔයා කවුද මේ මගේ මීඩියා ඉන්නවා ගන්න ඕනේ කියලා. එතකොට අපිට දැනුම් දීමක් කරනවා.
කෝල් කරලා
நீங்க போற நாலு பேர்
3 4.
පොලිසිය තමයි අමාත්‍ය වෛද්‍යක එගෙන කරනවා. ඒක විරෝධය කරන්නේ පොලිසිය තමයි.
மாவட்ட செயலாளர் ஊடாக கௌரவ ஆளுநர் வடமாகாணம் யாழ்ப்பாணம் 23/1/2025. எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதற்காக அனைவரும் ஒன்று திரண்டு இந்த மக்களை திரட்டி இந்த போராட்டம் செய்திருக்கின்றோம். இந்த போராட்டம் வெற்றி அளிக்கும் என்பதை நினைக்கின்றோம். இந்த கிளிநொச்சி மாவட்டம் என்பது போராட்டத்தின் காலத்தில் பல வடுக்களை சந்தித்து பல இன்னல்களை சந்தித்து வர்த்தகர் எங்கள் அனைத்து சொத்துக்களையும் இழந்துதான் நாங்கள் இங்கு வந்தோம். வந்து இன்றைக்கு 14 வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த 14 வருடங்களில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் முன்னேறிக்கொண்டு வரும் இந்த நேரத்தில் வெளியில் இருந்து வந்தவர்களுக்கு வியாபாரம் செய்வதற்கு அனுமதி கொடுத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். மெகாசேல் என்ற ஒரு நிறுவனம், ஒரு பெரிய நிறுவனம் ஒன்று கிளிநொச்சியில் வந்து வருமானத்தை ஈட்டிக்கொண்டு போக போகின்றார்கள். ஆனால் இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டால் அல்ல மக்களுக்கு ஏதும் ஒன்று இடையூறு வந்தால் வர்த்தகராகிய நாங்கள், நிரந்தரமாக இருக்கின்ற வர்த்தகராகிய நாங்கள் தான் இங்கு முகம் கொடுக்கின்றோம். பல வகையில் நாங்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அப்படி அல்ல, வியாபாரத்தை முடித்துவிட்டு தங்களுடைய பணத்தை சுருட்டிக்கொண்டு போய்விடுவார்கள் வழியில். ஆகவே இந்த பிரதேச சபை செயலாளர் அவர்கள் தன்னுடைய காலத்தில் அல்லது அடுத்து வரும் செயலாளருடைய காலத்திலாவது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வொன்றை பெற்று நடைபாதை வியாபாரத்தை முற்றாக நிறுத்த வேண்டும் என்று கேட்டு.
அரசு அதிகாரிக்கு எதிராக முதல் முதலாக நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது காரணம் வந்து கரைச்சி பிரதேச சபை செயலாளரின் ஒரு தன்னிச்சையான ஒரு போக்கும் ஒரு நான் நினைக்கிறேன் அவர் சட்டம் சட்டம் என்றார். ஆனால் இதுக்கு முதல் இருந்தவர்கள் எல்லாம் சட்டத்துக்கு அப்பால் சென்று கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு அங்கால் போய் இந்த நடவாத வியாபாரத்தை செய்திருக்கிறார். ஆனால் நாங்கள் பல முறையும் எந்த ஒரு கோரிக்கையும் முன்வைத்தாலும் கூட அதை ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்வதில்லை. அது இன்னும் அவற்றை தனிப்பட்ட கருத்தோ இல்லாட்டி தனிப்பட்ட போக்கோ. ஆனால் அவர் வந்திருக்கிற அரச பணியாளர்கள் அனைவரும் மக்களின் சேவை செய்ய வந்திருக்கின்றோம். ஆனால் அதை தற்போது அவர் முற்றுமுழுதாக செயல்படுத்த தவறியுள்ளார். அதே நேரம் வந்து எங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே யுத்தத்தால் நிறைய தரம் நாங்கள் எல்லாருமே இடம்பெயர்ந்திருக்கிறோம், சொத்தொழிஞ்சிருக்குது. எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் எமது வியாபாரங்களை மீண்டும் மீண்டும் துவக்கி வரும்போது எங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் அறிஞ்சிருப்பீர்கள், 2016ஆம் ஆண்டு பாரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்தில் வந்து முற்றுமுழுதாக நாங்கள் சொத்துக்களை அழித்து நாங்கள் அதில் சிறு தொகையொன்று எங்களுக்கு கிடைச்சது. அதை வச்சு நாங்கள் அது வாழ்வ என்ன சாப்பாட்டுத்தான் உதவ முடியும். அதை வச்சு நாங்கள் வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க இயலாது. அது அவ்வளோ ஒரு பெரிய.
யாழ்ப்பாண பெங்களூரு சேவையை முன்னெடுப்பது மற்றும் உள்ளூர் விமான சேவைகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கொழும்பு யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு யாழ்ப்பாணம் சேவைகளை முன்னெடுப்பதற்கு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். பயணிகள் தேவைப்பாடு தொடர்பான துல்லியமான தகவல்களை வழங்குமாறு நிறுவனத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் தற்போது சேவையை முன்னெடுக்கும் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் சென்னை யாழ்ப்பாணம் சேவைக்கு மேலதிகமாக பெங்களூர் யாழ்ப்பாணம் சேவையை முன்னெடுப்பது தொடர்பாகவும் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த மாத இறுதியில் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ளதாகவும் இதன்போது அபிவிருத்திக்கான நிதி மூலம் தொடர்பில் இறுதி செய்யலாம் என விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர்.
அரசியல் கைதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளில் தற்போது குறைந்தளவு அரசியல் கைதிகளே உள்ளனர் எனவும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் எம்மிடம் தெரிவித்துள்ளனர். எனவே அவர்களை இந்த அரசு விடுதலை செய்ய எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. எனவே அரசியல் கைதிகள் விடுதலை செய்ய கோரி தமிழ் மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களுக்கு எமது கட்சியின் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசியல் கைதிகளை மிக விரைவில் விடுதலை செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாட்டில் உள்ள பாடசாலைகளில் 6ஆம் தரத்திற்கு மேற்பட்ட மாணவிகளின் சுகாதார பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் நோக்கிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
இந்த கலந்துரையாடல் நேற்று கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் கல்வி அமைச்சு வளாகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் சுகாதார துவாய் உற்பத்திக்காக இலங்கையில் தர நிர்ணய கட்டளைகள் நிறுவனத்தின் சான்றிதழ் பெற்ற பிரதான 4 கம்பெனிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதேவேளை கல்வி அமைச்சின் சுகாதாரம் மற்றும் போசாக்கு பிரிவின் பணிப்பாளர் மற்றும் பிரிவின் அதிகாரிகள், இலங்கை தர நிர்ணய கட்டளை நிறுவனத்தின் பிரதி பணிப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கடந்த வருடம் பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயல்முறையை பேணுவதற்கு இன்றியமையாத காரணியாக குழந்தைகளின் ஆளுமை வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியமான நல்வாழ்வுக்கு உதவும் வசதிகளை வழங்கும் நோக்கத்துடன் சுகாதார துவாய் கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர் வழங்கும் நிகழ்ச்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த சுகாதார திட்டத்தை பெண் மாணவர்களின் பாடசாலை வருகையை ஊக்குவிக்கும் நிதி பருவத்தில் அவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள் மற்றும் சுகாதார அறியாமை காரணமாக கல்வியில் சரியான கவனம் செலுத்தாது போன்ற பாதகமான சூழ்நிலைகளை தவிர்க்கும் நோக்கத்துடன் கல்வி அமைச்சு நடைமுறைப்படுத்தியது. இதன் மூலம் சுகாதார துவாய்களை கொள்வனவு செய்வதற்கு இலவச வவுச்சர் வழங்க அப்போதைய கல்வி அமைச்சர் நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
ஒற்றையாட்சி முறைமையே இனப்பிரச்சினைக்கு அடிப்படை காரணமாக விளங்குவதாகவும், எனவே தம்மால் ஒருபோதும் ஒற்றையாட்சி முறைமையை ஏற்றுக்கொள்ள இயலாது எனவும் கனேடிய உயர்மட்ட பிரதிநிதி மேரி லூயிஸ் ஹனனிடம் கூட்டாக சுட்டிக்காட்டியுள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சியின் பிரதிநிதிகள் தாம் கோரி நிற்கும் சமஷ்டி தீர்வை பெற்றுக் கொள்வதற்கு அவசியமான வலுவான அழுத்தங்களை கனடா பிரயோகிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு புதன்கிழமை நாட்டுக்கு வருகை தந்த கனடாவின் உலகளாவிய விவகார பிரிவின் தெற்காசிய தொடர்புகளுக்கு பொறுப்பான பணிப்பாளர் நாயகம் மேரி லூயிஸ் ஹனனுக்கும் வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை 5:30 மணிக்கு கொழும்பில் உள்ள கனேடிய இல்லத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கனேடிய உயர்மட்ட பிரதிநிதி மேரி லூயிஸ் ஹனனுடன் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் போல்ஸ் மற்றும் கனேடிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அரசியல் பிரிவு அதிகாரிகள் சாகித்யன் ஆகியோரும் கலந்திருந்தனர். தமிழ் தேசிய கட்சிகள் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகதாசன் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், ரவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராசா ரவிகரன் ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது வடகிழக்கு தமிழ் மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள், தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு, பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் தமிழர்களின் எதிர்பார்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் மேரி லூயிஸ் கனனிடம், கனேடிய உயர்ஸ்தானிகரிடமும் எடுத்துரைத்தனர். அண்மையில் ஆட்சி பீடமேறி இருக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் கடந்த காலங்களில் ஆட்சி செய்த முன்னைய அரசாங்கங்களுக்கும் இடையில் வேறுபாடுகள் எவையும் இல்லை என சுட்டிக்காட்டிய தமிழ் பிரதிநிதிகள், முன்னைய அரசாங்கங்கள் கூட இனப்பிரச்சினை குறித்து வார்த்தையளவில் பேசி வந்தன. இருப்பினும் தற்போதைய அரசாங்கங்கள் அது தொடர்பில் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை எனவும் குறைந்தபட்சம் அரசியல் அமைப்புக்கான 13வது திருத்தம் கூட தேவையில்லை என்றவாறான நிலைப்பாட்டில் இவ்வரசாங்கம் இருக்கின்றது என விசனம் வெளியிட்டுள்ளனர். அரசியல் தீர்வு குறித்து கூட்டாக கருத்து வெளியிட்ட தமிழ் பிரதிநிதிகள் தம்மால் ஒற்றையாட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் மாறாக சமஷ்டி அடிப்படையிலான தீர்வையை கோருவதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஒற்றையாட்சிதான் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணம் என சுட்டிக்காட்டி அது பற்றி விளக்கம் அளித்தவர்கள் தற்போது ஒற்றையாட்சியினூடாக தமிழர்கள் செறிந்து வாழும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் சிங்களமயமாக்கப்பட்டு வருவதாக விசனம் வெளியிட்டனர். அதேபோன்று அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தினூடாக மாகாண சபை முறைமை உருவாக்கப்பட்டிருப்பினும் அதன் பெருமளவான அதிகாரங்களை தன்வசம் வைத்திருக்கும் ஆளுநர் நிர்வாக செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்படுவதாகவும் எனவே இவை அனைத்தும் புறந்தள்ளி சமஷ்டி முறையிலான தீர்வை கோரி நிற்பதாக தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.